இடமும் வைத்தார்.
கொடியாலே ஒரு பீடம் வைத்தார்.
சாந்தாலே ஒரு பீடமும் வைத்தார். அப்படி சந்தனத்தால் ஒரு பீடமும் வைத்தார்.
சந்தனத்தால் ஒரு பீடம் வைத்தார்.
நாமத்தை சாற்றி ஒரு பீடம் வைத்தார். திருநீற்றை பிசைந்தொரு பீடமும் வைத்தார்.
திருநீற்றை பிசைந்தொரு பீடம் வைத்தார்.
குங்குமத்தால் ஒரு பீடமும் வைத்தார். ஜாதி லிங்கத்தாலே ஒரு பீடம் வைத்தார்.
ஜாதிலிங்கத்தாலே ஒரு பீடம் வைத்தார்.
தகட்டாலே ஒரு பீடம் வைத்தார். பொன்னே தகட்டாலே ஒரு பீடம் வைத்தார். வெள்ளி தகட்டாலே ஒரு பீடம் வைத்தார்.
வெள்ளி தகட்டாலே ஒரு பீடம் வைத்தார்.
வெண்கல தகட்டாலே ஒரு பீடம் வைத்தார். வைத்தாரே பீடங்கள் விதவிதமாக
வைத்தார பீடங்கள் விதவிதமாக.
அழகுள்ள வேள்வி கொடியதுதனிலே
ஆளே
வேள்வி குழிதல்லை ஒப்பம் திருத்தி
வேள்வி குழிதனை ஒப்பம் நிறுத்தி
விரைய நல்ல வேள்விதனை விரைவுடனே அலங்கரியும் என்றாரே.
ஏ
தேவாதேவர்கள் எல்லாம் வெவ்வேறு பீடங்கள் அமைக்க வேண்டும் என்று சொல்லி ஆவாரை ஒரு பீடம் வைத்தார், வண்டரையால் ஒரு பீடம் வைத்தார்,
ஆமாக்கா, பூவால் ஒரு பீடம் வைத்தார், பொன்னால் ஒரு பீடம் வைக்கின்றார்,
சாந்தாரை ஒரு பீடம் வைத்தார், சந்தனத்தால் ஒரு பீடம் வைத்தார்,
நாமத்தை சாத்தி ஒரு பீடம் வைக்கின்றார், குங்குமத்தால் ஒரு பீடம் வைக்கின்றார்.
திருநீற்றை விசைந்த ஒரு பீடம் வைக்கின்றார், ஜாதி லிங்கத்தால் ஒரு பீடம் வைத்தார்,
அடேயப்பா, தங்கத்தகட்டால் ஒரு வீடு வைக்கின்றார், பொண்ணு தகட்டால் ஒரு வீடு வைக்கின்றார்கள்.
வெள்ளி தகட்டால் ஒரு பீடம், வெண்கல தகட்டால் ஒரு பீடம்.
சபாய் என்னப்பா
அது மட்டுமல்லாமல் மேலும் இந்த வேள்வி அலங்காரம் செய்ய வேண்டும் என்று என்ன செய்கிறார் பாருங்கள்.
என்று என்னக்கா
வேள்வி சுவர்ணாலோதிக்கும் மேலே நாக செம்பெழுதி
ஏழேனாக செம்பழுதி
மேலே நவரத்னம் பதித்தாரே, மேலே நவரத்னம் பதித்தாரே.
ஏழேனாக ரத்னம் பதித்தாரே, ஏழேனாக ரத்னம் பதித்தாரே,
பழுதில்லாத வேள்வியிலே சந்தம் செவ்வாதும் தெளித்து
சத்தம் சம்மாதம் தெளித்து
சந்தனத்தால் கோலம் இடுவாரா, சந்தனத்தால் கோலமிடுவார்.
கனமயிலும் கோயிலும் கோவில் போரா அன்னங்களும்,
கோவில் பூர அன்னம் வேணும்,
கனமயிலும் கோயிலும் கோவில் போரா அன்னங்களும்
கோவில் பூர அன்னம் வேணும்.
கண்டாரை வேள்வி சுவர் மேலே, கண்டாரை வேள்வி சுவர் மேலே.
கண்டாரே வேள்வி சுவர் மேலே, எப்ப கண்டாரே வேள்வி சுவர் மேலே.
நம்பிள்ளை தென்னம்பிள்ளை அதன் மேல் கிளி பிள்ளை,
அதன் மேல் கிளி பிள்ளையும்,
அன்னம்பிள்ளை தென்னம்பிள்ளை அதன் மேல் கிளி பிள்ளை,
அதன் மேல் கிளி பிள்ளையும்
அணிப்பிள்ளை ஒருவன் ஒரு வாரா, அணிப்பிள்ளை ஒருவனது வாரா. குங்குமத்தை தான் எடுத்து சட்டமீறி போட்டழைத்து
சடமீது கொண்டரைத்து
ஜாதி லிங்க காரை பூசுவாரா. சட்டன பிரகாசமாகவேதா.
சாதுலிங்க கரபூசுவார சந்தன பிரகாசமாக வேணும்.
இந்த விதமாகவே தேவாதிபர்கள் எல்லோருமாக ஒன்றாவே கூடினார்கள்.
அப்படி
அந்த வேள்வியிலே அலங்காரம் செய்யணும் என்று வேள்வி சுவருடனால் விக்கிரமாகவே முத்துமணி நவ ரத்தினங்களை எல்லாம் பதித்தார்கள்.
என்று சரி.
வைரமைடு உரியங்கள் அதில் பதித்தார்கள். விலை உயர்ந்த வைர நவ ரத்தின கற்களை எல்லாம் பதித்தார்கள்.
அடே அப்பா அவையா
பச்சைக்கல், பவளக்கல், அப்படி நீலக்கற்கள், கோமேதகம், இத்தனை கற்கள் எல்லாம் தான் பதித்து
வேண்டிய விலை உயர்ந்த கற்களை கொண்டு முதல்ல ஒரு செம்பு தகட்டை பதிக்கின்றார்.
அம்மா செம்பு தவிடு
அது செம்பு தவிடு இல்ல, அந்த கல்லெல்லாம் அங்க ஆகாது.
வேற
செங்கல், கருங்கல், கூழாங்கல்லு
செங்கல் கருங்கல் எல்லாம் இது நாம வீடு கட்டுறதுக்கு ஆகும்.
அப்படியா?
நம்ம அதை தான் அது கூட வாங்க முடியாம எத்தனை பேர் இருக்கும்.
எத்தனை பேர் இருக்கிறோம்?
ஆமா, இது வைரக்கற்களை கொண்டு பதித்து அந்த அந்த வேலிக்குழி நாலு பக்கமும் அலங்கரிக்கின்றார்.
சரி ஆமையா. அது மட்டுமல்லாமல் அண்ணன் பிள்ளை, கண்ணன் பிள்ளை, அடிப்பிள்ளை, கிளிப்பிள்ளை உருக்கள் எல்லாம் எழுதுகின்றார்கள்.
அப்படி ஆமாம்மா, அண்ணன் பிள்ளை தம்பி பிள்ளை அக்கா பிள்ளை தங்கச்சி பிள்ளை எல்லா பிள்ளையும் அங்க இருந்து பிடிச்சு கொண்டு விடான்.
அண்ணன் பிள்ளை, தம்பி குழந்தையா இருக்க பிள்ளையில எனக்கு தெரியும்.
அது ஆமா, ஆ அப்படி தாரா.
அன்னம், கிளி, மயில், புறா, தாரா அவ தருவா.
யார் தாரா? அப்படி தாரா என்று சொல்லி அது ஒரு பறவை இனத்தை சேர்ந்தது.
சரி,
வாத்து.
தாராகோழி, தாராகோழி.
ஆமா,
ஆமா. அப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு சிற்பங்களும் அப்படியே அங்கு அலங்கரிக்கின்றார்கள்.
சரிதான்.
அன்னப்பறவை போன்றும் மயில்கள் போன்றும் குயில்கள் போன்றும் கிளிகள் போன்றும் ஒவ்வொன்றும் அப்படியே அலங்கரித்து வைக்கிறார்கள்.
சரி சரி.
ஆஹ்
அது மட்டுமல்லாமல் இனிமேல் இந்த வேள்வியை விருக்க எழுத வேண்டும் அல்லவா?
அல்லவா?
விதை விதைத்தவன் விதை இருப்பான், விதை விதைத்தவன் விதை இருப்பான்.
ஒண்ணும் விதைக்காதவன்
சும்மா வாசல் உட்கார்ந்து நல்லா சாப்பிடுவான் சாப்பிடுவான்.
அவன் தான் டீசெண்டா சாப்பிடுவான். ஆமா ஆமா. அவனுடைய அழகா எல்லாரும் இப்போ ஒரு விவசாயம் பண்றேன்னு வச்சுக்கோங்க,
சரி,
சரி,
வீட்டுல ஒழுங்கா இருக்க முடியாது, நல்ல வேட்டி நல்ல சட்டை போட முடியாது.
ஆமா,
ஆமா.
முடியாது.
ஒரு இடத்துக்கு புறப்பட்டு ஒரு டக்குன்னு ஒரு இடத்துக்கு நல்ல ஒரு அர்ஜென்டா எடுத்து போனா போக, நல்ல கெட்டதுக்கெல்லாம் போக முடியாது. போட்டு போனா அங்க ஏதாவது ஒரு ஆகி போக நஷ்டம் தான் வரும்.
ஆமா,
ஆமா, இப்ப சும்மா பிரச்சனை இல்லாம இருக்கேன்னு வச்சுக்கோங்க, இந்த வில்லுப்பாட்டை மட்டும் படிச்சுக்கிட்டு ஒரு சுத்திட்டு ஏமாத்திட்டு அலையாம இருங்க, ஏமாத்திட்டு அலையாம இல்லையா?
ஆ
அவன் தான் நல்லா நீட்டா வெள்ளை சட்டையும் போட்டுக்கிட்டு
ஊர்ல புடிச்சு கொடுக்கறத பத்தி ஊர்ல ஏமாத்திட்டு இருக்கோம்.
ஊரை ஏமாத்திட்டு இல்ல, ஊரை சுத்திக்கிட்டு ஏமாத்திட்டு அலையிறான் இல்லையா?
சரி, அப்படி சொல்லு, தெளிவா சொல்லு, தெளிவா சொல்லு.
நீ என்ன புடிச்சு கொடுத்து அடி வாங்கி வந்துடாத. ஆமா, அவன் டீசெண்டா அலைவான் பாத்துக்க.
ஆமா ஆமா.
ஆமா, பாத்தீங்கன்னா சரி, பெரிய வெள்ளை சட்டையும் போட்டு நீசண்டா போவான் கடைக்கு போகும்போது.
ம், சரி சரி.
அதில் காப்பி அடிச்சுக்கிடுவான், சிகரெட் அடிச்சுக்கிடுவான், போ போகும்போது சொல்லாம இல்லாம போய்கிட்டு இருப்பான்.
ஆமா ஆமா. அப்ப வெள்ளை சட்டை போட்டவங்க ஃப்ராடு. சரி சரி.
ஏழை
ஆமா, இதுல ஏமாத்துக்காரங்க.
சொல்லாம போய்கிட்டு இருப்பான்.
ஆமா,
கடைக்காரன்ட்டு பாப்பான், பாத்தியா எவ்வளவு கொழுப்பு இருந்தா இவன் இப்படி போய்கிட்டு இருப்பான் அப்படிம்பா.
அதானே.
அந்த மாதிரி ஒரு பயிரை விதை விதைத்தவன் விதை அறுப்பான்,
சரி.
சரி
திணை விதைத்தவன் ஒண்ணு விதைக்காதவன் தான் டீசெண்டா சாப்பிட்டுக்கிட்டு இருப்பான்.
திணை இருப்பா, சாப்பிட்டுட்டு போயிருவாங்க.
ஆஹ்
ஆனால் பார்த்தார்கள் தேவாதிபர்கள் எல்லாருமாகவே எப்படிப்பட்ட ஒரு எழுதியார் பாருங்கள்.
சரி,
அப்படி
இந்திரன் ஆருட வருவதை எழுத,
இந்திரனாருட ஒருவதி எழுத,
இறையவன் ஆருட வருவதை எழுத,
இறையவனாருட ஒருவதி எழுத,
சந்திரன் ஆருட வருவதை எழுத,
சந்திரனாருட ஒருவதி எழுத,
சண்முகன் ஆருட வருவதை எழுத,
சண்முகனாருட ஒருவதி எழுத,
பார்வதியால் வருவதை எழுத, பாலாளி வந்து வருவதை எழுத,
ஒருவதி எழுத,
ஆனால் குறைவாளை இசக்கி வருவதை எழுத,
இறைவாளை சக்கி ஒருவதி எழுத,
இசக்கி வருவதை எழுத, பாலாட்டுக்காரி வருவதை எழுத,
பாலாட்டுக்காரி ஒருவதி எழுத,
சோலாட்டுக்காரி வருவதை எழுத,
பூலாட்டுக்காரி ஒருவதி எழுத,
முள்ளுமறிகாரி கொண்ட வருவதை எழுத,
முள்ளுமறிக்காரியுட ஒருவதி எழுத,
கொண்டுக்காரி கொண்ட வருவதை எழுத, அப்பன் மன்னராஜ வாதை எழுத,
மன்னரஜவாதை ஒரு மதி எழுத,
மலையில் வாதை ஒருவது எழுத,
புது வாதை ஒரு மதி எழுத,
கருங்காலி வாதை ஒருவது எழுத, வடிகிளைக்கு வாதை ஒருவது எழுத,
படுகிற்கு வாதை ஒரு மதி எழுத,
மலையில் வாதை ஒருவது எழுத,
புது வாதை ஒரு மதி எழுத,
கைமுறிவல் வாதை ஒருவது எழுத, கட்டி சரி வாதை கொண்ட ஒருவது எழுத,
கட்டுசரி வாதையுட ஒரு மதி எழுத,
காளிமுத்து வாதை கொண்ட ஒருவது எழுத,
ஆழிமுத்து வாதையுட ஒரு மதி எழுத,
தட்டி விட்டு வாதை ஒருவது எழுத, இளநரத்து வாதை ஒருவது எழுத,
ஏழத்து வாதை ஒரு மதி எழுத,
எதிரடி மல்வாதை ஒருவது எழுத,
எதிரடிமல் வாதை ஒரு மதி எழுத,
ஏமவாதை சமவாதை ஒருவது எழுத,
ஏமவாதை சாமவாதை ஒரு மதி எழுத,
தண்டிவாதை நொண்டிவாதை ஒருவது எழுத, கப்பலி வாதை கொண்ட ஒருவது எழுத,
கப்பாடி வாதையுட ஒரு மதி எழுத,
பொற்பரத்து வாதை கொண்ட ஒருவது எழுத,
போக்குவரத்து வாதையுட ஒரு மதி எழுத,
புதுவனத்து வாதை ஒருவது எழுத, கன்னிசூரி வாதை கொண்ட ஒருவது எழுத,
கட்டுசரி வாதையுட ஒரு மதி எழுத,
செங்கிட வாதை ஒருவது எழுத,
செங்கிடவாதை ஒரு மதி எழுத,
உதரகுல வாதை ஒருவது எழுத,
அதிரகுலவாதை ஒரு மதி எழுத,
உருவா முடியா ஒருவது எழுத,
உருவாமுடியா ஒரு
இருபது தானும் எழுதி முடித்து ஒற்றதோர் வேள்வியிலே விறகுகள் அடுக்க வேண்டும் என்றார். தெய்வாதியவர்கள் எல்லாருமாகவே ஒன்றாகி கூடினார்கள்.
ஆமா,
வேள்வியிலே உருக்கள் எழுத வேண்டும் அல்லவா என்று இந்திரனார் ஒருவளதை, இறைவனார் ஒருவளது,
அப்படி சந்திரனார் ஒரு எழுத, சங்கரனார் ஒரு எழுது.
பார்வதியார் ஒருவளது, பால் ஆளிவர்கள் ஒரு எழுதினார்கள்.
அப்படி
தாயான குலவாளை செக்கி, முத்தச்சுடை செக்கி, உதிர உலகன்னி, பாலாட்டுக்காரி, சூலாட்டுக்காரி, துள்ளுமரிகாரி, துளங்குட்டிகாரி, ஒரு மாங்குல கன்னி, இப்படி அத்தனை உருக்களை எழுதி முடித்துவிட்டு அதிலே தாயும் மகனுமாக உருக்கள் எழுத வேண்டும் என்று தாய்க்கு தலை மூத்த மகனாக
சரி, ஆமாக்கா. ஆ அடையப்பா. அப்படி.
சரி.
அப்பன் மன்னராஜவாதி உருவெழுதினார்கள்.